சரஸ் மகதாக்ய பட்டநாத ஸ்ரீ பக்தி யோகிவாகுசமனின் நாராயணனுடைய அருளாலே சிறந்த ஞானத்தையும் பக்தியையும் பெற்றவர்கள் ஆழ்வார்கள் என்று கொண்டாடப்படுகிறார்கள் அப்படி பகவானுடைய அனுக்கிரகத்தால் பன்னிரண்டு ஆழ்வார்கள் இந்த பூவுலகத்திலே அவதரித்து அழகான தமிழ் மொழியிலே எளிமையான நடையிலே வேதத்தின் சாரமான பொருளை வேதத்தில் மறைத்து சொல்லப்பட்ட ரகசியமான அர்த்தங்களை எல்லாம் நமக்கு மிக தெளிவாக எந்த குழப்பத்துக்கும் இடமில்லாமல் வழங்கி போனார்கள் எல்லா வேதங்களுமே பகவானுடைய பெருமையைத்தான் சொல்லுகின்றன அவனைப் பற்றினால் சரணாகதி செய்தால்தான் முக்தி உண்டு என்று சொல்லுகின்றன அந்த அர்த்தத்தை அறிந்தால்தான் இந்த கலியுகத்தில் மக்களால் முக்தி அடைய முடியும் அந்த சரணாகதியையும் எங்கோ ராமன் கண்ணன் அவர்களை தேடிச் சென்று செய்ய முடியாது இங்கிருக்கக்கூடிய அர்ச்சாமூர்த்தியிடம்தான் செய்ய வேண்டும் என்பது ஆழ்வார்களுடைய சித்தாந்தம் அந்தமிழால் நற்கலைகள் ஆய்ந்துரைத்த ஆழ்வார்கள் இந்த உலகில் இருள் நீங்க வந்துதித்த என்று மணவாள மாமுனிகள் பாடுகிறார் இந்த உலகத்தில் இருட்டு மூடிக்கொண்டது வேதம் என்கிற உயர்ந்த விளக்கு இருக்கும்போதே கலி என்கிற இருட்டு மூடிக்கொண்டு விட்டது அந்த கலியை ஓட்ட வேண்டும் மக்களுக்கு மறுபடியும் ஞானத்தை ஊட்ட வேண்டும் என்பதற்காக இந்த எல்லாம் பிறந்து அழகான அர்த்தங்களை தமிழிலே நமக்கு கொடுத்தார்கள் சம்ஸ்கிருத வேதம் ருக்கு எஜுசு சாமம் அதர்வணம் என்கிற நான்கு வேதங்களும் எப்படி யாராலும் இயற்றப்பட்டவையே அல்ல எப்போதும் இருக்கக்கூடியவை என்று சொல்லுகிறோமோ கொண்டாடுகிறோமோ அதே போல ஆழ்வார்களுடைய அருளிச் செயல்கள் திவ்ய பிரபந்தங்களும் எந்த விதத்திலும் குறைந்தவைகளே அல்ல அந்த பிரபந்தங்களும் நித்தியமானவை அவையும் யாராலும் இயற்றப்பட்டவை அல்ல ஆழ்வார்கள் இந்த பாடல்களை புதிதாக பாடவில்லை முன்னமே இருந்த பாடல்களையே வெளிப்படுத்தினார்கள் என்றுதான் நம்முடைய சித்தாந்தத்திலே ஏற்றுக்கொள்ளுகிறோம் வடமொழியான சம்ஸ்கிருதம் ஒரு கண் என்றால் நம்முடைய தமிழ் மொழி மற்றொரு கண் சம்ஸ்கிருத வேதம் ஒரு கண் என்றால் தமிழ் வேதமான செயல்கள் மற்றொரு கண் ஒரு பொருளை சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் ஒரு கண்ணை மறைத்து கொண்டு ஒரு கண்ணால் பார்த்துவிட முடியாது ரெண்டு கண்கள் இருந்தானே முழுமையான ஒரு பொருளை புரிந்து கொள்ள முடியும் அதே போல இந்த சம்சாரத்தையும் பகவானையும் ஜீவாத்மாவினுடைய ஒரு இலக்கையும் வைகுந்தத்தையும் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு சம்ஸ்கிருத வேதம் தமிழ் வேதம் என்கிற ரெண்டு கண்களும் நமக்கு தேவைப்படுகின்றன அந்த தமிழ் வேதமான அருளிச் செயல்களாலே எந்தெந்த பெருமான்களெல்லாம் பாடப்பட்டார்களோ எந்த ஷத்திரங்கள் எல்லாம் பாடப்பட்டனவோ அவைதான் திவ்ய தேசங்கள் என்று கொண்டாடப்படுகின்றன அவை ஒரு நூற்றி எட்டு தேசங்களாக கோர்க்கப்பட்டு இன்றைக்கும் நாம் அவத்தை வழிபட்டு வருகிறோம் கொண்டாடி தரிசித்துக் கொண்டு வருகிறோம் அந்த கிரமத்திலே மிக முக்கியமான தேசம் முதல் திவ்யதேசமான திருவரங்கத்தை பற்றித்தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம் முதலிலே ஸ்தல புராணம் என்ன சொல்லுகிறது பெருமான் இங்கு எப்படி வந்து சேர்ந்தார் என்பதை பற்றி பார்த்தோம் அதற்கு மேலே இங்க அமைப்பு எப்படி உள்ளது காவிரி நதி அதற்கு நடுவில் இருக்கும் மணல் திட்டு அதில் ஏழு பிராகாரங்கள் அதில் புஷ்கரணி அதில் இருக்கக்கூடிய புன்னை மரம் இதனுடைய பெருமைகளை எல்லாம் பார்த்தோம் ஸ்ரீரங்க விமானம் என்பது எப்படி இருக்கும் அதன் அமைப்பென்ன அதற்குள்ள காயத்ரி மண்டபம் அதை தாண்டி பகவானுடைய கர்ப்பகிருகம் அதனுடைய அமைப்பு என்னன்னு பார்த்தோம் அதற்கு மேலே கர்ப்பகிரகத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்கள் சயனித்த பெரிய பெருமாள் நின்று கொண்டிருக்கிற நம்பெருமாள் ரெண்டு பக்கம் ஸ்ரீதேவி பூதேவி நாய்ச்சிமார்கள் அதுக்கு மேலே யான யாக பேரர் ஸ்நபன பேரர் திருவரங்க மாளிகையார் என்று பல மூர்த்திகளும் மொத்தம் இந்த கர்ப்பகிரகத்திலே ஏழு மூர்த்திகள் இருக்கிறார்கள் இந்த எல்லா செய்திகளையும் பார்த்து கொண்டோம் அதற்கு மேலே இந்த பெருமானுக்கு உற்சவங்கள் மிக முக்கியமானவை என்னென்ன உற்சவங்கள் தோறும் நடக்கின்றன என்கிற விவரங்களையும் பார்த்தோம் ஆனால் இதெல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பகவானுக்கே பெருமை சேர்க்கக்கூடியவர்கள் என்றால் ஆழ்வார்கள் தானே அவர்களால் பாடப்பட்டபடியால் தான் இந்த பெருமானுக்கு ஏற்றம் அதுவும் பதின்மர் பாடும் பெருமாள் எல்லா ஆழ்வார்களாலும் பாடப்பட்ட பெருமாள் என்கிற பெருமை இந்த திருவரங்கநாதனுக்கு உண்டு அதை நாம் புரிந்து கொள்ளாமல் மேலே செல்லலாமா ஒரு திவ்ய தேசம் என்று எடுத்துக்கொண்டாலே அந்த பெயர் ஏற்படுவதற்கே காரணம் ஆழ்வார்களுடைய பௌசரங்கள் தான் என்றால் இந்த திருவரங்கத்தை பற்றியும் ஆழ்வார்கள் என்ன பாடினார்கள் என ஒரு கோவிலை பற்றி பார்க்கும்போது அதனுடைய அமைப்பை மட்டும் பார்த்தா நாம் ஈர்க்கப்படுகிறோம் இந்த பெருமானை முன்னோர்கள் எப்படியெல்லாம் பார்த்திருக்கிறார்கள் எந்தெந்த பக்தனுக்கு எப்படியெல்லாம் காட்சி கொடுத்திருக்கிறார் இவருக்கு என்னென்ன குணங்கள் உண்டு இதெல்லாம் தெரிந்தால் தானே ஒரு பெருமானிடத்துல ஈடுபாடு ஏற்படும் அதனால் பத்து ஆழ்வார்களும் இந்த பெருமானை பத்தோடு ஆண்டாளையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் மதுரகவி ஆழ்வாரை விட்டுவிடுவோம் அவர் நம்மாழ்வாருக்கு மட்டுமே பக்தர் பெருமானை பற்றி பாடுவதற்கு வரவில்லை அப்ப பதினோரு ஆழ்வார்கள் ஆண்டாளையும் சேர்த்துக் கொண்டோம் என்றால் அவர்களால் இந்த திருவரங்கநாதன் எப்படி பாடப்பட்டுள்ளார் என்பதை நாம் உன்னித்து கவனிக்க வேண்டும் மொத்தம் இந்த பெருமானுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்கள் உள்ளன நாலாயிரம் பாசுரங்கள்னு மொத்தம் சொல்லுகிறோமே உண்மையில் பார்த்தால் இந்த நாலாயிரமுமே திருவரங்கநாதனுக்காக பாடப்பட்டவை திருவாய்மொழி ஆயிரம் பாசுரங்கள் நம்மாழ்வார் பாடினார் யாருக்காக பாடினார் என்றால் வாந்திகளும் சோலை மதுளரங்கர் வன் புகழ் மேல் ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும் என்று தெரிவிக்கிறார்கள் ஆயிரம் பாசுரங்களுமே திருவரங்கநாதனுக்காகத்தான் நம்மாழ்வார் பாடினாராம் முது மொத்தமாக ஒரு சோற்றை சமைத்து விட்டு அதை ஒருவருக்கு கொடுத்து விட்டோம் என்றால் அவர் பார்த்து இது உனக்கு ஒரு சமர்ப்பித்து விட்டார் மேலே திருவரங்கத்துக்கு இந்த பத்தெல்லாம் இருக்கட்டும் திருவேங்கடத்துக்கு இந்த முப்பது பாசுரங்கள் வேற திருமோகூருக்கு இந்த பத்து பாசுரங்கள் திருக்குறுங்குடிக்கு இந்த இருபது பாசுரங்கள் என்று பிறகு பிரித்து கொடுத்துக் கொள்வார்கள் அப்ப நாலாயிரமுமே திருவரங்க பாடப்பட்டவை குறிப்பிடப்பட்ட பாடல்கள் என்று பார்த்தால் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ஒரு அழகான ஒற்றுமை பார்த்தீர்களா தமிழில் இருக்கக்கூடிய அக்ஷரங்கள் எண்ணிக்கை எழுத்து எல்லாம் சேர்த்தா இருநூத்தி நாற்பத்தி ஏழு அக்ஷரங்கள் வரும் அதே கணக்கில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்களை ஆழ்வார்கள் பதின்மரும் சேர்ந்து இந்த பெருமானை பற்றி பாடியிருக்கிறார்கள் அதில் கிரமமாக ஒவ்வொரு ஆழ்வாருக்கும் ஒரு ஒரு கண்ணோட்டம் இருக்குமே எல்லாரும் நாம் பெருமானை ஒரே மாதிரியாக தரிசித்து விடுகிறோம் ஒரு நரசிம்மரை பார்த்தா ஒருத்தருக்கு பயம் ஏற்படுகிறது ஒருத்தருக்கு நிம்மதி ஏற்படுகிறது ஒருத்தருக்கு கவலை ஏற்படுகிறது ஒருத்தருக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது எத்தனையோ வெவ்வேறு அனுபவங்கள் அதை ஆழ்வார்களுக்கும் வேறுபட்ட அனுபவங்கள் உண்டு அதில் ஒவ்வொரு ஆழ்வாரும் ஒரு பாசுரமான பார்க்க வேண்டாமா ஆயிரம் ஆயிரம் பாசுரங்களை பாடி கொடுத்த ஆழ்வார்களில் ஊரு பாசுரத்தையாவது நாம் பார்க்க வேண்டும் அந்த கிரமத்தில் எவ்வளவு விரைவில் முடியுமோ நாமும் இந்த அனுபவத்தை கொள்ளலாம் முதலில் பார்த்தோம் என்றால் பொய்கி பத்தாழ்வார்கள் யாரு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் பொய்கியாழ்வார் பூதத்தாழ்வார் பேயாழ்வார் திருமீசி நம்மாழ்வார் மதுரகவியாழ்வார் ஆழ்வார் குலசேகர் ஆழ்வார் பெரியாழ்வார் ஆண்டாள் தொன்னடிப்புடி ஆழ்வார் திருப்பானாழ்வார் திருமங்கையாழ்வார் இவர்கள் தான் பன்னிரண்டு ஆழ்வார்கள் அதுல மதுர்கவி ஆழ்வாரை விட்டு விடுவோம் மற்ற அனைவருமே திருவரங்கத்தை பாடியிருக்கிறார்கள் அதுல முதல்ல பொய்கையாழ்வார் ஆழ்வார் மொத்தமே ஒரே ஒரு தான் திருவரங்கத்தை பற்றி பாடியிருக்கிறார் ஒன்னும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணனை நான் இன்னும் மறப்பனோ ஏழைகாள் அன்னு கருவரங்கத் துட்கிடந்தேன் கைதொழுதேன் கண்டேன் திருவரங்க மேயான் திசை என்று பொய்கை ஆழ்வாருடைய முதல் திருவந்தாதி என்கிற பிரபந்தத்தில் பாசுரம் நான் இன்றைக்கு நேத்தைக்கு இந்த பகவானை சேவிக்கவில்லை அன்று கருவரங்கத்து உட்கிடந்தேன் என்னுடைய தாயனுடைய கர்ப்பத்தில் எத்தனை நாள் கருவரங்கத்து உட்கிடந்தேன்னு சொன்னால் பொய்கை ஆழ்வார் எந்த தாயன் வயிற்றிலும் இருக்கவில்லை ஒரு புஷ்பத்தில் தான் முதல் ஆழ்வார்கள் மூணு பேருமே தோன்றினார்கள் ஆனால் அதற்கு முன்னும் எத்தனையோ பிறவிகளை எடுத்திருப்பார்களே அதை வைத்துக்கொண்டு கொண்டு ஆழ்வார் பாடுகிறார்னு கொள்ள வேண்டும் அன்று கருவரங்கத்து உட்கிடந்தேன் ஒவ்வொரு குழந்தையுமே கர்ப்பத்தில் தாயின் கருவில் வாழும் பொழுது நல்ல ஞானமும் பக்தியும் இருக்குமாம் கடந்த பிறவிகளில் என்னென்ன நடந்ததுன்னு நன்றாக அந்த குழந்தைக்கு தெரியுமா அதனால் சுகதா சுகாச்சாரியார் பாகவத புராணத்தில் தெரிவிக்கிறார் கபிலர் தன்னுடைய தாயா தேவகுதிக்கு செய்யக்கூடிய உபதேசத்தில் ஒரு குழந்தை கர்ப்பத்தில் பல துன்பங்களை அனுபவிக்கிறபடியால் அங்கிருந்தே பகவானை குறித்து ஒரு பிரார்த்தனை வைக்குமாம் இந்த உலகத்தில் என்னை பிறக்க வைக்காதே மேலும் பல துன்பங்களுக்கு நான் ஆளாக்கப்படுவேன் என இந்த கர்ப்பத்திலிருந்தே மோட்சத்துக்கு கழைத்துக் கொண்டு போய்விடு திரும்ப இந்த சம்சாரத்தில் தள்ளாதே என்று குழந்தை பிரார்த்திக்குமாம் அதை போல் ஆழ்வார் பாடுகிறார் கருவரங்கத்து உட்கடந்தேன் கை தொழுதேன் கண்டேன் திருவரங்க திசை அன்றைக்கே நான் புரிந்து கொண்டு விட்டேன் எனக்கு சுவாமி என்று சொன்னால் திருவரங்கமேயான் ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்ட திருவரங்கநாதன் வந்தான் எனக்கு சுவாமியாக இருக்க முடியும் இதை நான் இன்றைக்கு நேற்றைக்கு தெரிந்து கொள்ளவில்லை கர்ப்பத்தில் வாசம் செய்யும் போதே அறிந்து கொண்டு விட்டேன் கருவரங்கத் உட்கிடந்தேன் திசை கண்டேன் கை தொழுதேன் ஒருவருடைய பெருமையை தெரிந்து கொண்டவுடனே உடனடியாக நாம் என்ன செய்ய வேண்டும் ஓ பட்டவருக்கு நான் தொண்டனா தொழ வேண்டும் அல்லவா தொழுதேன்னு சொன்னால் வணங்கினேன் கைங்கரியம் செய்தேன் எல்லாவிதமான தொண்டுகளையும் செய்தேன் அப்ப கர்ப்பத்தில் இருக்கும்போதே போதே இவர்தான் எனக்கு சுவாமி என்று புரிந்து கொண்டு விட்டேன் ஒன்றும் மறந்தறியேன் ஓதநீர் வண்ணன நான் அழகான கடல் போல கருத்த வண்ணமுடைய பெருமானை மறந்து அறியேன் ஒரு நாளும் நான் மறந்ததே கிடையாது இன்று மறப்பனோ ஏழைகள் நம்மள பார்த்து சொல்றார் நீங்களெல்லாம் ஏழைகள் செல்வம் செல்வம்னு எதையோ நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் பகவான் என்கிற செல்வம் உங்களிடத்தில் இல்லாதபடி எல்லாம் ஏழைகள் தான் அந்த செல்வம் என்னிடத்தில் இருக்கிறது நான் தான் பணக்காரர் அந்த செல்வத்தை நான் ஒரு நாளும் விடமாட்டேன் அந்த பகவானை ஒரு நாளும் நான் மறக்க மாட்டேன் அப்ப திருவரங்கநாதன் நமக்கு செல்வம் என்று புரிந்து கொள்ள வேண்டும் என்ன சின்ன வயசு கர்ப்பத்துக்குள்ள ஒரு பிரகலாதன் பகவானை உணர்ந்தார் அதை போல பொய்கியாழ்வார் உணர்ந்தாராம் அதை போல நமக்கும் பகவான் அனுகிரகம் செய்ய வேண்டும் ஜாயமானம் ஹி புருஷம் எம்பேத் சாத்விகஸ்தது சாத்விக்னேயா சபை மோக்ஷார்த்த சிந்தகா என்று புராணம் சொல்லுகிறது ஒரு குழந்தை பிறக்கும்போது போது பகவானுடைய கண் பார்வை அதன் பேரில் பட்டு அனுகிரகம் கிடைத்தால்தான் குணத்தோடு வாழ முடியும் நல்ல எண்ணங்கள் பிறக்கும் உயர்ந்த கதியை நோக்கி நாம் மோக்ஷத்தை நோக்கி நடக்க முடியும் அதுக்கெல்லாம் பகவானுடைய அனுகிரகம் கர்ப்பத்திலேயே நமக்கு வேண்டும் என்று பொய்கை ஆழ்வார் காட்டிக் கொடுத்தார் அடுத்தது பூதத்தாழ்வார் இந்த பெருமானை பத்தி நாலு பாசுரங்கள் பாடியிருக்கிறார் அதுல ஒரே ஒரு முக்கியமான பாசுரத்தை பார்ப்போம் திறம்பிற்று இனி அறிந்தேன் தென்னரங்கத்து எந்தை திறம்பாவழி சென்றார்க்கு அல்லால் திறம்பா நரகை நீக்கி தாம் செல்வதன் முன் வானோர் கடிநகர வாசல் கதவு என்று பாடுகிறார் இந்த திருவரங்கநாதனை ஒருவன் பற்ற வேண்டும் தென்னரங்கத்து எந்தை வழி சென்றார்க்கு அல்லால் திருவரங்கத்து எந்தை எனக்கு சுவாமியானவர் அங்கெங்கோ இல்லாமல் வந்து திருவரங்கத்தில் சயனித்தாரே அவர்தான் சுவாமி அவர்தான் திறம்பா வழி தவறாமல் கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய ஒரு வழி என்ன நடந்தாலும் என்னை கைவிடாத ஒருவர் என்று சொல்ல வேண்டும் என்றால் அது திருவரங்கநாதன் தானே அப்ப திறம்பாத வழியான அந்த பெருமானை சென்றார்க்க அல்லால் அவனை உபாயமாக பற்றினவர்களை தவிர நரகத்தை யாராலும் வெல்ல முடியாது சொன்னா எமனுடைய பட்டினமான நரகம் என்று மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டாம் இந்த சம்சாரமே நரகம் தானே இந்த உலகத்தில் வாழும்போது எத்தனை துன்பங்களை அனுபவிக்கிறோம் அப்ப இந்த உலகத்தையே கூட நரகம் என்று சொல்லலாம் அப்ப பகவானை பற்றாவிட்டால் திறம்பா செடி நரகை நீக்கி தாம் செல்வதன் முன் வானோர் கடிநரக வாசல் கதவு திறம்பிற்று தானாக முயற்சி செய்து பகவானை தொழாமல் இந்த நரகத்தை வெல்ல வேண்டும் விண்ணுலகை அடைய வேண்டும் சொர்க்கமோ வைகுந்தமோ அதை அடைய வேண்டும் ஒருவன் முயன்றான் என்றால் தன் முயற்சியால் ஒரு நாளும் இது நடக்காது பகவானை பற்றி அவன் அருள் இருந்தால்தான் இந்த சம்சாரத்தை தாண்ட முடியும் அப்ப பொய்கியாழ்வார் கருத்து எவ்வளவு சின்ன வயசுல முடியுமோ கர்ப்பத்திலிருந்தே பகவானை தொழுது விடுங்கள் இந்த பற்றாவிட்டால் உங்களால் முக்தி அடையவே முடியாது என்று கடைசியா முதலாழ்வார்களில் கடைசி ஆழ்வார் பாடுகிறார் விண்ணகரம் வெகா விருதிரநீர் வேங்கடம் மன்னகரம் மாமாட வேளுக்கை மன்னகத்த தென்குடந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன்குடங்கை குடங்கை நீரேற்றான் தாழ்வு பகவான் வாமனாவதாரம் செய்து இந்திரனுக்கு ராஜ்யத்தை பெற்றுக் கொடுப்பதற்காக தான் எப்பேற்பட்ட சொந்தக்காரர் பெரிய சொத்தை உடையவனாக இருந்தாலும் ஒரு பிச்சைக்காரனாக பிரம்மச்சாரியாக வந்து கையேந்து நின்றாரே அப்படி தன் தன்னுடைய பக்தனுக்கு உதவுவதற்கு தன்னையே தாழ்த்தி கொடுக்க கூடியவர் பகவான் அந்த பெருமான் எங்கு இருக்கிறார் என்றால் விண்ணகரம் உப்பிலியப்பன் திருவெக்கா காஞ்சிபுரத்தில் விருதிரை நீர் வேங்கடம் அழகான புழல்கள் சூழ்ந்த திருவேங்கடம் மண் மாமாட வேளுக்கை இப்படி ஒவ்வொரு விதேசமாக சொல்லி அங்கு சொல்லுகிறார் தேனார் திருவரங்கம் தேனாலேயே சூழப்பட்டது இங்கு தேன் என்று இயற்கை தேன் வரக்கூடிய தேனும் சொல்லலாம் அல்லது பகவானே தேன் மது மது நாம் பருக வேண்டிய அமுதம் போல் இருக்கக்கூடியவர் உலகத்து தேனை உண்டாலாவது திகட்டி போய்விடும் ஒரு அளவுக்கு மேல உண்ண முடியாது பகவானுக்கு ஆறாவது அமுதன்னு திருநாமம் எத்தனையும் நாள் திங்கள் ஆண்டூழி உழிதரும் அப்பொழுதை அப்பொழுது என் ஆறாவது என்று எத்தனை நாள் அனுபவித்தாலும் திகட்டவே போவது கிடையாது புதிது புதிதான அனுபவங்களை பகவான் கொடுக்கிறார் அப்படி பேயாழ்வார் இந்த பகவான் தேன் போன்றவர் திருவரங்கத்தில் தேன் போன்ற பகவான் இனிமையானவர் என்று பேயாழ்வார் பாடினார் இப்படி முதலாழ்வார்களாலே பாடப்பட்டவர் மேல் ஆழ்வார்களால் எப்படி வர்ணிக்கப்பட்டார் என்பதை அடுத்த பகுதிகளிலே பார்க்கலாம்